கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இந்த மனமகிழ்ச்சி நாள்ல உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். நம்ம உங்க குடும்பங்கள் நன்றாக இருக்கும் என்று சொல்லி கர்த்தருக்குள் விசுவாசிக்கிறேன். இந்த நாளிலேயும் ஒரு அருமையான வாக்குத்தத்தத்தை ஆண்டவர் உங்களுக்கு வைத்திருக்கிறார். வேதாகமத்துல பார்க்கும்போது சங்கீத புஸ்தகம் எண்பத்தி ஒன்பதாம் அதிகாரம் இருபத்தி நான்காம் வசனம், என் உண்மையும் என் கிருபையும் அவனோடு இருக்கும், என் நாமத்தினாலே அவன் கொம்பு உயர்த்தப்படும். பாருங்க, என் உண்மையும் என் கிருபையும் அவனோடு இருக்கும், என் நாமத்தினாலே அவன் கொம்பு உயர்த்தப்படும். இங்க தாவீது ஆண்டவர் சொல்கிறார். என் அன்பு பிள்ளைகளே, ஆடு மேய்த்து கொண்டிருந்த தாவீது ஆண்டவர் என்ன செய்கிறாரு? அரசனாய் மாற்றுகிறார். அவரை தான் ஆண்டவர் என்ன சொல்றாரு? என் உண்மையும் என் கிருபையும் அவனோடு இருக்கும், என் நாமத்தினாலே அவன் கொம்பு உயர்த்தப்படும். ஏ இந்த நாள்ல ஒரு ஓய்வு நாள் தான். நீங்க வந்து ஆலயத்துக்கு கிளம்பி கிளம்பி இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அப்படி இல்லைன்னா நீங்க ஆலயத்துக்கு போயிட்டு வந்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அன்பு பிள்ளைகளே, இந்த நிகழ்ச்சியை பார்க்குறீங்களே, உங்க வாழ்க்கையில உண்மை இருக்குதா? யோசித்து பாருங்க. வேலை ஸ்தலத்துல உண்மையா இருக்கிறோமா? தொழில் பண்ற காரியத்துல உண்மையா இருக்கிறோமா? ஆண்டவர் உங்களுக்கு கிருபையா தந்த இல்லற வாழ்க்கையில உங்க கணவருக்கு நீங்க உண்மையா இருக்கிறீங்களா? உங்க பிள்ளைங்க மத்தியில சாட்சியா இருக்கிறீங்களா? சற்று யோசித்து பாருங்க. ஒருவேளை இங்க தாவீதை குறிச்சு அதான் ஆண்டவர் சொல்கிறார், என் உண்மையும் என் கிருபையும் அவனோடு இருக்கும், என் நாமத்தினாலே அவன் கொம்பை உயர்த்துவேன். அப்போ நீங்களும் நானும் உண்மையா இருக்கும்போதுதான் ஆண்டவர் நம்மளை உயர்த்த முடியும். ஆண்டவர் நம்ம இருக்கிற ஸ்தலத்துல உன்னதமான தேவன் நம்மளை உயர்ந்த ஸ்தலத்துல வைப்பான். அப்போ நீங்களும் நானும் இன்றைக்கு அநேக காரியத்துல உண்மை இல்லாத உண்மை இல்லாதவர்களா இருக்கிறோம். ஆண்டவர் துக்கப்படுகிறார். நீங்களும் நானும் உண்மையா இருப்போம். இதை பார்த்து கொண்டு இருக்கிறேன் என் அன்பு பிள்ளைகளே, நீங்க உண்மையா இருங்க, தாழ்மையா இருங்க. கர்த்தர் நிச்சயமா தாவீதின் கொம்பை உயர்த்துற கர்த்தர் உங்களுடைய கொம்பை உயர்த்துவார். வேதாகமத்துல ஒன்று சாமுவேல் ஒன்றாம் அதிகாரத்துல பார்க்கும்போது அன்னாள் என்று சொன்ன அருமையான ஒரு பெண்மணியை பார்க்க முடியும். ஆனா அவளுக்கு பெனின்னாள் என்று சொன்ன ஒரு எதிரியை போல இருந்தார்கள். அந்த பெனின்னாள் அம்மாவுக்கு பத்து பிள்ளைகள் இருந்தாங்க. ஆனா அன்னாளுக்கும் குழந்தையே இல்லை. ஆனா அன்னாள் வந்து தேவ ஆலயத்துல கண்ணீர் வடித்தாங்க. ஏலி தாத்தா கூட என்ன செஞ்சாங்க, நீ குடித்து வெறித்து கொண்டு இருக்கிறியோ என்று சொல்லி நிந்திக நிந்திச்சாங்க, பரிகசித்தாங்க. ஆனா இந்த அன்னாள் வந்து ஒரு வேளை அந்த ஏலி சொல்ற வார்த்தையை கூட அவங்க என்ன செய்யல, அப்செட் பண்ணலை, பொறுமையா இருந்தாங்க. ஒருவேளை அந்த பெனின்னாள் எனக்கு குழந்தை இல்லை, எனக்கு பத்து குழந்தை இருக்குன்னு சொல்லி பரிகசித்தாங்க. ஆனா அதுலேயும் அன்னாள் என்ன செஞ்சாங்க, பொறுமையா இருந்தாங்க. ஒருவேளை எத்தனை பேர் நிந்திச்சிருப்பாங்க, சற்று யோசித்து பாருங்க. ஒருவேளை நம்ம வாழ்க்கையில கூட ஏதோ ஒரு குறைகள் இருந்துச்சுன்னா அந்த குறையே சுட்டி காட்டுகிறது தான் நம்ம மக்களுடைய சுபாவங்கள். நல்லா யோசித்து பாருங்க. அதே சுட்டி காட்டி நம்மளை என்ன செய்வாங்க, வேதனைப்படுத்துவாங்க, நம்ம இருதயத்தை நொறுக்குவாங்க, நம்ம பிரைட்னஸ் எல்லாம் குறைப்பாங்க. நம்ம சந்தோஷமா நல்லா ஜெபம் பண்ணி வேதம் வாசித்து ஆண்டவருக்குள்ள இருப்போம். ஆனா அவங்க ஒவ்வொரு வார்த்தையை கொண்டு வந்து அப்படியே நம்மளை என்ன செய்வாங்க, அப்படியே நம்மளை என்ன செய்வாங்க, டவுன் ஆக்குவாங்க. ஆனா என் அன்பு பிள்ளைகளை, இன்னும் மகளுக்கு திருமணம் ஆகலையா, இன்னும் மகளுக்கு கற்பம் இல்லையா, இன்னும் வேலை இல்லையா, நம்ம மக்களை பற்றி கேட்கவே வேண்டியதில்லை. அன்பு பிள்ளைகளே, இதே போலதான் அன்னாளை நிந்திச்சாங்க. ஆனா அன்னாள் வந்து அந்த நிந்தையனை குறித்து, அந்த பரிகசிக்கிற காரியத்தை குறித்து அப்செட் பண்ணவே இல்லை, பொறுமையா இருந்தாங்க. அதனாலதான் ஆண்டவர் சாமுவேலையும் கொடுத்து திரும்பவும் ஐந்து குழந்தைகளை கொடுத்தார்கள் என்று சொல்லி வேதவசனம் சொல்லப்படுகிறது. காரணம், அவங்க பொறுமையா இருந்தாங்க. அதனாலதான் கர்த்தர் அன்னாளின் கொம்பை உயர்த்தினார். என் அன்பு பிள்ளைகளே, இதோ இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டு இருக்கிற உங்க வாழ்க்கையிலையும் நீங்க பொறுமையா இருக்கும்போது நிச்சயமா உங்க கொம்பை கர்த்தர் உயர்த்துவா. நிச்சயமா சத்துருக்கள் மத்தியில உங்க கொம்பை உயர்த்துவா. சத்துருக்கள் மத்தியில உன் தலையை எண்ணெயினால் அபிஷேகம் பண்ணுவேன், உன் பாத்திரம் நிரம்பி வழியும். ஒருபோதும் சோர்ந்து போகாதீர்கள், ஒருபோதும் மனம் தளர்ந்து விடாதீர்கள். விசுவாசத்துல உறுதியா இருங்க. நிந்திகள் வரலாம், பரிகாசங்கள் வரலாம், அவமானங்கள் வரலாம், அதை பொறுமையா இருங்க. நிச்சயமா கர்த்தர் அன்னாளின் கொம்பை உயர்த்தின கர்த்தர் உங்களுடைய கொம்பை உயர்த்துவா. சோர்ந்து போகாதீர்கள், விசுவாசத்தோடு இருங்க. நிச்சயமா கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வான். என் என் உண்மையும் என் கிருபையும் அவனோடு இருக்கும். என் நாமத்தினாலே அவன் கொம்பை உயர்த்துவேன். பயப்படாதீர்கள். ஜெபிப்போமா? அன்னாளின் கொம்பை உயர்த்தின கர்த்தர் உங்க கொம்பையும் உயர்த்துவா. யாரும் அறியாத என்னை நன்றாயறிந்து தேடி வந்த நல்ல உம்மழகான கண்கள் என்னை கண்டதாலே முடிந்ததென்று நினைத்து நான் உயிர் வாழ்கின்றேன். தூக்கி எறியப்பட்ட என்னை வேண்டுமென்று சொல்லி சேர்த்து கொண்ட நல்ல நேசரே, உம் அழகான கண்கள் என்னை கண்டதாலே முடிந்ததென்று நினைத்து நான் உயிர் வாழ்கின்றேன். பரிசுத்தமுள்ள தகப்பனே, உங்களுக்கு நன்றி ராஜா. ஆண்டவரே, நாங்க உண்மையா இருக்கும் போதுதான் எங்களுடைய கொம்பை உயர்த்துவேன் என்று சொல்லி பார்க்கிறோம் ஐயா. வேதாகமத்துல நாங்க இன்றைக்கு தியானித்த பகுதியில தாவீதின் கொம்பை உயர்த்தினீங்க ஐயா. அதே போல அன்னாள் நிந்திக்கப்பட்டான், பெனின்னாளால நிந்திக்கப்பட்டான், அல்ல அயலகத்தாரால் நிந்திக்கப்பட்டான், பரிகசிக்கப்பட்டான். ஆனாலும் எல்கானா அவர் மேல ரொம்ப பிரியம் வைத்திருந்தார். அதை விட ஆண்டவர் அவர் மேல ரொம்ப பிரியம் வைத்துதான் சாமுவேலை கொடுத்தார். திரும்பவும் ஐந்து குழந்தைகளை கொடுத்தார். அன்பு மகளே, மகனே, நீ பார்த்து கொண்டிருக்கிற நீங்க யாரா இருந்தாலும் அயலகத்தாரால நிந்திக்கப்படுகிறீங்களா? உங்க வீட்டாரால நிந்திக்கப்படுறீங்களா? உங்க பணித்தளத்துல நிந்திக்கப்படுகிறீங்களா? நம்பினவங்களால நிந்திக்கப்படுறீங்களா? பொறுமையா இருங்க. அன்னாளின் கொம்பை உயர்த்தின கர்த்தர் உங்களுடைய கொம்பை உயர்த்துவா. பெரிய காரியங்களை செய்யுங்க. உங்க நாமம் மட்டும் மகிமைப்படட்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா.